நாளைக்கான எபிசோடுக்கான ஒரு சூப்பரான ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. அந்த ப்ரோமோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சௌமியா இருக்காங்கல்ல, அவங்க வந்து அந்த பார்க்கில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து தற்செயலாக வந்து இவர் வந்துடுறாரு, ஆதி வந்துடுறாரு. ஆதி வந்தோடனே என்ன சௌமியா இங்கே இருக்கா அப்படின்னு ஷாக் ஆகிடுறாரு. சரி என்னென்னு போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சௌமியாட்ட போய் கேட்காங்க. என்ன சௌமியா நீ எங்கே இங்கே வந்து உட்காந்துருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே என்னடா இப்படி கேட்குற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஷாக் ஆகிடுறாரு. என்ன சௌமியா அப்படிங்கிற மாதிரி ஆதி கேட்டவொடனே, நீ தானே எனக்கு டெக்ஸ்ட் பண்ண, 4 மணிக்கு இந்த பார்க்குக்கு வா அப்படின்னு சொல்லி நீ தான் டெக்ஸ்ட் பண்ண அப்படின்னு சொன்னோன்னே, நான் உனக்கு பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. டேய் உன் மொபைல் எடுத்து பாருடா, நீ தான்டா பண்ணியிருந்த அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க சௌமியா. உடனே ஆதி வந்து பார்க்காரு, அப்படி ஒன்றும் அனுப்புன மாதிரி இல்லை. ஏன்னா லதா வந்து எஸ்எம்எஸ் பண்ணிவிட்டு அழிச்சிட்டாங்கல்ல, ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் உன்னை வரவே சொல்லலையே சௌமியா அப்புறம் அப்படிங்கிற மாதிரி ஆதி சொன்னோடனே, அப்புறம் யாரா வர சொன்னது அப்படிங்கிற மாதிரி சௌமியா கேட்காங்க. உடனே நான் தான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பாரதி வந்து என்ட்ரி கொடுக்காங்க. என்ன பாரதி சொல்கிறீங்க, நீங்கள் ஏன் வர சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, ஆமாம் நான் தான் வர சொன்னேன், நீங்கள் லவ் பண்ணுற பொண்ணை வந்து உங்கள் அம்மா கிட்ட சொல்லி நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம பாரதி. உடனே சௌமியா வந்து சிரிக்கிறாங்க. என்ன சிரிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பாரதி கேட்டவுடனேயும், இல்லை லவ் பண்ணுற பொண்ணா, எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு கணவர் இருக்கார், அப்புறம் எப்படி நான் பாரதி ஆதியை லவ் பண்ண முடியும், ஆதி என்னையை லவ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே பாரதி வந்து ஷாக் ஆகிடுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பாரதி கேட்குறாங்க. ஆமாங்க, நான் வந்து இவனோட காலேஜ் ஃப்ரெண்டு, இவன் யாரையோ லவ் பண்ணுறானா, அதனால் என்னைய வந்து அதுக்கு அது லவ்வர் மாதிரி நடிக்க சொன்னான், நீங்களே கேளுங்க, அந்த லவ் அவன் ஆதி வந்து லவ் பண்ணுற பொண்ணு யார் நீங்களே கேட்டு என்கிட்ட சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே உடனே பாரதி வந்து கேட்காங்க, ஆதி நீங்கள் வந்து என் மேலேயும் தமிழ் மேலேயும் வச்சுக்கிற பாசம் வந்து உண்மைனா நீங்கள் வந்து இப்போயே சொல்லணும், நீங்கள் லவ் பண்ணுற பொண்ணு யார் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் லவ் பண்ணுற பொண்ணா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் திரும்பி பாருங்கள் அப்படின்னு சொன்னோடனே அதுக்குள்ள ஒரு மிரர் இருக்குது. அந்த மிரரில் பார்த்தா பாரதி தான் தெரியுறாங்க. நான் லவ் பண்ணுற பொண்ணு யாருன்னு கேட்டிங்களே, இந்த மிரரில் தெரிகிற பொண்ணு தான் நான் லவ் பண்ணுற பொண்ணு, நான் அந்த பொண்ணு கூட தான் வாழன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே நம்ம பாரதிக்கு வந்து கண்ணீரே வந்துடுது, ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து அந்த இடத்த விட்டு ஆதி கிளம்பிடுறாரு. அதுக்கடுத்து ஒரு சோகமான ஒரு பிஜிஎம் சாங் போடுறாங்க. பாரதி வந்து என்ன ஆதி இப்படி நம்ம சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் புரியாத மாதிரி அந்த இடத்துல நின்று ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிஞ்சிருது.